நன்றாக இருந்தது பேருந்துக்குள் குணர்ந்து மாலை புரசு எந்த நிறுத்தத்தில் ஏறினாலும் அமர இடம் கிடைக்கும் மிதிவண்டி வைத்திருந்தோம் இருந்தேன் எம்ஜிஆர் உயிரோடு இருந்தார் கலைஞரின் அறிக்கைகளை தேடிப் பிடித்தோம் எல்லா வீடுகளிலும் முதல் மரியாதை பாடல் ஒழித்தது வானொலி நாடகங்களை ரசித்து கேட்டோம் சாவி இதயம் பேசுகிறது பத்திரிகைகள் வந்தன எல்லாருமே அரசு பள்ளிகளில் படிப்போம் சாலையில் எப்போதாவது ஒரு வண்டி போகும் மழை நின்று நிதானமாக பெய்யும் சாராய கடைகள் இருந்தன இன்றைய கூட்டம் அக்கடைகளில் இருந்ததே இல்லை தமிழாசிரியர்கள் தன்னிகரற்று விளங்கினார்கள் நல்ல நூல்களுக்கு அன்னம் பதிப்பதம்தான் வேலைக்கு போகாதவன் எந்த குடும்பத்திற்கும் இல்லை எளிதில் மணப்பெண் கிடைத்தால் வெஸ்ட் இண்டீஸை வெல்லவே முடியாது சந்தைக்கு போக பத்து ரூபாய் போதும் முடிவெட்ட இரண்டு ரூபாய் தான் நகரத்தின் எல்லா கடைகளிலும் மிரட்சியின்றி நுழைய முடியும் யுவதிகள் பாவாடை தாவணி உடுத்தினர் சிலிண்டர் மூடு துணி போல் யாரும் நைட்டி அணியவில்லை ராமராஜனை விரும்பி ரசித்தோம் அதிகாலைகள் பறவை கீச்சுகளால் நிரம்பி இருந்தன புது துணிகளை விசேஷங்களுக்கு என்று உடுத்தாமல் வைத்திருந்தோம் ஊசல் சுவர்கடிகாரத்திற்கு சாவி கொடுத்தோம் துயில் துயில்களம் களைந்து எழுந்தோம் இருள் கட்டியவுடன் உறங்கச் சென்றோம் ஆம் அந்த காலம் நன்றாக இருந்தது